என்னமோ என்னமோ யாரோ பொட்டை புள்ள பெத்த மாதிரி இப்படி ஒதுங்கி ஒதுங்கி நின்றுட்டு இருக்கிற.
என்ன இளவுக்கா வந்துக்கிறத துண்டு மேல போட்டுட்டே இருக்கிற.
கை கொடுக்கணுமில்ல,
யாருக்கு?
சொல்லுமா.
அதாண்டா இந்த ஊரார ஊருக்குள்ள நான் ஒத்தையில தன்னா தனிமையில இப்படி அழகா ஒரு ஒட்ட பிள்ளை வந்திருக்கானே.
ஓய் சரி. ஆ சரி சரி. ஆ ஒட்ட பிள்ளையா?
ஒட்ட பிள்ளைனா பொட்ட பிள்ளை.
ஒட்ட பிள்ளை. சரி.
ஆமா, என்னோட பேசுறதுக்கு இந்த ஊருக்குள்ள ஒரே ஒரு குஞ்சான கூட காணுமே.
ஆ ஆ ஏய் ஏடா குஞ்சு குஞ்சு இல்லைங்கிறா.
ஓய் குஞ்சு இல்லைங்கிறாளா?
ஆ ஆ ஆ ஆமாம்.
ஏன்டா சண்டாளா, இந்த ஆண்டா பாரு நல்லா பெருந்தால குஞ்சுங்களா இருக்குது. இந்த ஆண்டா பாரு நல்லா சிறுந்தால குஞ்சுங்களா இருக்குது.
சரி சரி சரி.
அறுத்து போட்டா ஒரு ஆட்டா குஞ்சியாவும் கண்டார ஒளி முட்டை குஞ்சு இல்லைங்கிறாளா?
ஆ அதானா?
ஐயோ, நான் யாருக்கிட்ட போகட்டும்?
செத்து செத்து போயிடாது சாமி.
ஓய் ஏமா? ஓய் ஓய்
எங்க மாமா பை போடவாயா? நான் யாருக்கிட்ட போகட்டும்?
யார்கிட்ட போறதுன்னு கேட்குற? என்கிட்ட அருமையான ஒரு ஆள் இருக்கான்.
இருக்கிறானா?
அவன் அழகை பற்றி சொன்னேன்னு வச்சுக்க, இங்கேயே மயங்கி விழுந்துருவ.
எங்க அழகுன்னா அழகு, அப்பேர்த்த அழகு, எப்படி அந்த அழகுங்க?
ஓய் அப்பேற்பட்ட அழக. ஆமாம் ஆமாம். எப்படி தெரியுமா?
ஏய்
ஓய் ரைட்டு ஓகே. ஏய் காலைல கொடுப்பீல்ல?
காலனுக்கு ஆப்பு தரேன்.
என்னடா பொங்காப்பா புளியாப்பா?
பாட்டில் ஆப்பிட மொன்ன புண்டை.
சரி ஓகே, இங்கே வாமா. ஒரு பக்கம் பார்த்தேன்னு வச்சுக்க, அப்படியே நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருக்கிறாருல, அந்த மாதிரி அழகு.
ஏங்க
ஓய்
யாரா இரும்புறது?
நான் படம் பார்க்கும்போது கேள்விப்பட்டிருக்கிறேன், எங்க ரஜினிகாந்த் கட்டம் கரையே இருப்பாராமே,
ஆ மா, அவர் கருப்பா இருந்தாலும் அழகா இருக்கிறாருமா, அந்த மாதிரி அழகுமா அவன்.
தலையில சொட்டையா இருக்குமே.
அந்த அந்த இப்ப இருக்கிற
அண்ணோ லாரியா கண்ணு,
ஏய்
அத்தாண்டா லாரியா கண்ணு,
லாரி ஓட்டுறான்டா.
அது தாண்டா சொன்னேன்.
சரி இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னு வச்சுக்க, நம்ம உலக நாயகன் கமல்ஹாசன் மாதிரி.
சரி, ஆனா நம்ம கமல்ஹாசன், எனக்கு கமல்ஹாசனா ரொம்ப பிடிக்கும்ண்ணா.
ஆமாமா. என்ன சொல்ற?
ஆமாங்கிறேன்.
அது இப்ப ஆகாது. ஆமா அந்த மாதிரி அழகு. நம்ம சென்டர்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்க, நம்ம செத்து போனார்ல எம்ஜிஆர், அந்த மாதிரி இருப்பான் நல்லா.
ஏன்னா அண்ணா தெரியாம தான் கேக்குறேன், அந்த எம்ஜிஆர் செத்து போயிட்டாரு அப்பயே, இந்த எம்ஜிஆர் எப்படா சாவுவாரு?
ஓய் சரி. ஆமா எப்ப சாவுவான்னு கேக்குற? வெட்டி காலம் செத்துருவான்.
செத்து போயிடுவானா?
ஆமா.
அண்ணா அவன் செத்து போயிட்டாரு வச்சுக்கா, இங்கெல்லாம் வேண்டாம், பச்சா கோயிலுக்கு அந்தாண்ட தூக்கிட்டு போயிடலாம்.
ஓய் சரி. வேண்டாம். சரி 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 சரி.
பச்சா கோயிலுக்கு அந்தாண்ட இருந்து ஒண்டி கடை வரைக்கும் நீ தூக்கிட்டு போ, நான் போறதால பொறி அடிச்சுட்டே வரேன்.
அவங்க சொந்த பந்தமெல்லாம் வந்திருக்குது, எல்லா வேலையும் அவங்களே பார்த்துப்பாங்க.
சரி சரி, ஆகட்டும்ண்ணா.
சரி ஓகே, போய் கப்புன்னு பிடிச்சிக்க. ஏய் தம்பி, பிள்ளை நல்லா எடுத்து நல்ல விதமாக சொல்லியிருக்கிறேன்.
சொல்லிருக்கிறீல்ல?
ஆமாம்.
இல்ல அப்படியே என்ன தேடிட்டு வரணும். ஆமா அப்படியே ஒரு அப்படி அழகா அப்ப ஏற்பட்ட அழகுன்னு அப்படியே என்ன தேடிட்டு வரணும்.
எதுக்குடா? சரி சரி, நல்லா கப்புன்னு பிடிச்சிக்கிற.
சரியா? ஒரு அழுத்து பக்குன்னு பிடிச்சி பாரு.
ஆமாம்.
ஆமா சரி ரைட். பொட்டி பொட்டி போடு சாமி.
போய் பாருங்க. ஐயோ
ஏமா ஏமா என்னாச்சு?
அதான் கேட்கறாடா.
கேக்குறியா? ஏமா என்னாச்சு?
ஏடா டே மானங்கட்ட புண்டவாய ஆளுக்கார கட்டி தனவ தூமைய தனவ தெளிவரி தேவடியா பையனே.
ஓய் ஆ
ஏடா நல்லா ஒரு ஆம்பளை பையன் இருப்பான்னு சொல்லி போனா அவன் என்னமோ எது மேலேயே போய் ஏறுற மாதிரி வந்து நக்கில ஏறுறானே.
சரி சரி.
அவன் முன்ன பண்ண பொம்பளை பார்த்துருக்க மாட்டானா?
இல்ல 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 இல்ல.
இல்ல அவன் அக்கா தங்கச்சியோட பிறந்திருக்க மாட்டானா? இல்ல அவனை பெத்தது ஒரு ஆயாலத்தான் இருக்கும். அப்புறம் நான் இறமைக்கா பிறந்தான்.
ஏமா என்ன பண்ணுனா என்ன பண்ணுனா?
இல்ல இல்ல அண்ணா நான் உன்னை பேச்ச நம்பி போனனா அண்ணா அவன் வந்து என்ன அரிக்காத அரிக்காது குத்தி போட்டான்னா.
ஓய் சரி. ஆ எங்க எங்கம்மா குத்துனா?
குத்து நாட்டம் காமிக்கணுமா?
அதுதானே.
ஏன்னா செலவண்ணா குத்து நாட்டத்தை காட்ட சொல்றானா எப்படின்னா காட்டட்டும்.
ஏடா டேய் ஏய்
ஏய் இருடா, டேய் இருடா, என்னடா ஆச்சு?
ஏடா டேய் கத்துக்கிட்டேன்.
ஓய் ஆ சரி சரி.
கையை மணி கட்டோட வெட்டிடா. ஏடா டேய் ஏடா பிள்ளை வந்து நான் என்னடா சொல்லி அனுப்பிச்சு விட்டேன் நல்லா.
ஓய் என்ன சொல்லி அமுச்சுட்ட?
ஓய் ஏடா பிள்ளை வருது நல்லா நாலு விதமா பேசி நல்லா கரெக்ட் பண்றானா?
ஆ ஆ
என்னடா கருவேலம் கட்டையோட வச்சுட்டு போதும். எட்ரா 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 வெளியா, ஏய் எட்ரா வெளியா.
டேய் டேய் இருடா. டேய் டேய் இவனும் வீட்டுல அடிச்சு பழகிட்டான்டா. டேய் பரவாயில்ல.
இல்ல இல்ல யார் சோமா சொல்லு, எடு வெளியா.
டேய் வேறல ஒண்ணும் கிடையாது.
ஓய் ஆ சரி சரி
வரப்ப மவுடஞ்சாவடியில ஒரு விதைக்கரும்பு ஒண்ணு வாங்கிட்டு வந்தேன்.
சரி.
அதுதான் பாதி உரிச்சு விட்டு பாதி சோப்புல வச்சிருக்கிறேன்.
ஆ
தெரியாத அதுக்கு டச் ஆயிருக்கு. வேறல ஒண்ணு எடுத்து சொல்லு.
வேற ஒன்றும் இல்லை. இல்லை ஏமா வரும்போது சந்தையில விதை கரும்பொண்ணு வாங்கிட்டு வந்தானாமா, அதுதான் வந்து பாக்கெட்ல வச்சுக்கிறான்.
ஏங்க சரி அண்ணா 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 எனக்கு கரும்புனா ரொம்ப கொல்ல ஆசை.
அதுக்கு ஓய் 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 அப்படியா
கரும்புனா உறிஞ்சி உறிஞ்சி எடுப்படா. அந்த கரும்பை கொஞ்சம் வாங்கி கொடுடா.
அப்படியா? ஏய் பிள்ளைக்கு கரும்புன்னா ரொம்ப பிடிக்குமாமா, அதை எடுத்து கொடு.
ஓய் ஆ ஆ ஆ அது மட்டும் ஆகாது.
ஏ என்ன சொல்ற?
ஏன்னா அது விதை கரும்பு, அதை வச்சு பல வெள்ளாமெல்லாம் பண்ணணும்.
ஆ எடு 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 எடு.
அந்த கரும்பு எடுத்து போட்டோன்னா செத்து போயிருண்டா கண்டார வச்சு பையனா.
ஏ பிள்ளைக்கு வேணும், எட்ரா எட்ரா.
டேய் டேய்
அண்ணா அண்ணா கொடுக்க சொல்ல நான் 4 உரி உறிஞ்சிட்டு கொடுத்துறேன்.
ஓய் ஓய் ஆமா
டேய் கரும்பு வேணும்னா காலையில நம்ம மகுடஞ்சாடிக்கு வர சொல்லு.
ஓய் ஆ சரி சரி சரி.
உனக்கு கரும்பு என்ன கரும்பு தோட்டமே நம்ம யாரு நம்ம கொள்ளக்காரன் இது மத்தாளக்காரன் வச்சிருக்கிறான்.
ஆ சரி.
என்னென்ன ரகத்துல வாழை கோணையா வேணுமா, நேரா வேணுமா, இப்படி வேணுமா, எந்த மாதிரி கரும்பு நல்லா விதவிதமா வச்சிருக்கிறான்.
ஆ நேரா வேணுமா? வேண்டாம் வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம்.
ஆ
எங்கிட்ட கரும்பு இல்லைன்னா முடியாது.
அடா முடியாதா? சரி விட்டு பேசிக்கலாம் விடு. ஆ ஆ சரி பேசிட்டீங்களா?
ஏய் பிள்ளை கரெக்ட் பண்றா. ஏன்?
நான் பார்த்துக்கிறேன்.
ஏங்க ஏங்க உங்களை தாங்க
பொம்பளையா பிறந்தவங்களை தாங்கி தாயா ஆகணும்.
அத்தான். ஓய் மாமா ஓய் ஐயோ ஐயோ
ஏய் நாளைக்கு
உனக்கு மேல அமைதியா
ஆ ஐயோ ஐயோ ஐயோ.
ஏப்ல
ஏன்னா உன்னை பிடிக்கும் போது கொட்டை வச்சு பிடிக்கிற மாதிரியே இருக்குது.
ஒத்த குஞ்சு பிடிக்கிற மாதிரி என்ன அப்படி சொல்லிவிட்ட போச்சுக்கன்னு
உனது எனக்கு புடிமானது சிக்காதுண்ணா.
என்ன ஐயா பண்ணி சிக்காத ஐயா புடி போனதுக்கு அது கொஞ்சம் சைஸா தான் இருக்குமாயா?
அப்படியா?
ஆமாயா.
இப்படி அழகா ஒரு பொட்டை பிள்ளை பார்த்துருக்கீங்க, உனக்கு எதுவும் வரலையா?
ஆ ஐயா எனக்கு வருதாயா, அவசரமா பீ வருதாயா?
என்ன அது இல்லைண்ணா, என்ன பார்த்தா உனக்கு தோணலையா?
ஆ எனக்கும் தோணுதாயா.
என்னண்ணா?
உன்னை பார்த்தா எங்க அத்தோட்டு பிள்ளை மாதிரியே இருக்கிறாயா.
ஐயோ, உன்னை பார்த்தா எங்க மாமா மகன் மாதிரியே இருக்குதுங்க.
மாம மகன் போறியா? ஐயோ கடவுளே. அட உன்னை பார்த்தா உண்ட உண்ட உண்ட.
யாரு? என்ன என்ன என்ன? சரி சரி
ஏ அத்த மக போல இருக்கா,
மக போல் இருக்க.
ஏ மாம மக போல இருக்கா.
சரி சரி.
அட உன்னோட என்ன வச்சு அழகு பார்ப்பேன்.
பாப்ப மாப்பிள பாப்ப.
அழகு
இந்த மூஞ்சி இந்த மூஞ்சி பார்த்தா சாராய அப்படி தெரியுதாங்க?
அழகு அழகு எப்படின்னா அழகு பார்க்கணும்.
அது போல் இருக்க, நீ மாமா மக போல் இருக்க.
அட கைய பார்த்தா
யாரு இந்த கையவா? பாரு பார்க்கலாம்.
இந்த கையாயா
சரி சரி
அத்த மக போல இருக்கா, ஏ மாம மக போல இருக்கா.
சரி சரி.
அட கையோட கை வச்சு அழகு பார்ப்பேன்.
பார்க்கலாம். அதுக்கு என்ன?
இந்த கை கொஞ்சம் சவுப்பாக்குதுல, கருப்பாக்குதுல.
அத்தை மக போல் இருக்க, மாமா மக போல் இருக்க.
இவ வைத்த பார்த்தா
இந்த வைத்தியா?
கண்ணாட்டி போல இருக்கா, பொண்டாட்டி போல இருக்கா.
சரி சரி.
அட வயித்தோட வயிற்று வச்சு அழகு பார்ப்ப. கண்ணாட்டி போல் இருக்க, பொண்டாட்டி போல் இருக்க.
என்ன ஒரு சொல்றா?
உன் காலை பார்த்தா அத்தை மக போல இருக்கா, என் மாமா மக போல இருக்கா. சரி சரி, காலோட கால் வச்சு அழகு பார்க்க. என் அத்தை மக போல இருக்கா, என் மாமா மக போல இருக்கா. இத பார்த்தாங்க வாப்பா. அட இத பார்த்தா
போது மலுப்பு
எதிரா எதிரா
எதை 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 எதை?
ஏய், அந்த
ஓய்,
அவன் தான் ஆர்வமாக்குறான்.
அத பாக்குறதுக்கு அந்த பிள்ளை கொண்ட இருக்குதுலே கொண்ட அழகு.
ஆமா, அட
அந்த கொண்டையே சொன்னா டேய் சண்டால, வேறெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டேன்டா.
அதத்தான் வேற எது இல்லைல.
அப்பா போய் உட்காரு.
சரி சரி சரி.
சரி டேய், நீ வந்த இல்ல, அது யாரு?
ஓய், ஆமா, என் தங்கச்சி.
தங்கச்சி தானே?
ஆமா,
தங்கச்சிக்கு ஒரு பாட்டு பாடணும், பாட மாட்டேன்.
அண்ணா அண்ணா
நானு. ஏமா ஏமா?
அண்ணா,
ஏண்டா ஏன் தங்கச்சி முளைய தொட்டு தான் பாப்பையா?
ஓய், ஏ
நாங்க சின்ன வயசுல இருந்து அப்படித்தான் புடிச்சிட்டு விளையாடுவோம்.
என்ன இப்படி பிடிச்சிட்டா?
ஏ, அது இல்லடா, என் தங்கச்சி தான்.
ஆ ஆ சரி சரி,
15 வருஷமா நான் தான் வச்சுட்டு இருக்கிறேன்.
இங்க மூஞ்ச காட்டு.
ஏய், அது இல்ல, நீ நினைக்கிற மாதிரி இல்ல, என்னோட அடைக்கலத்துல.
ஆ ஆ அட அடைக்கலத்துல. சரி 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 சரி.
ஆமா ஆமா, பாடல்
நீ ஒரு பாடை சாங். தீட்டு தீட்டு கத்தி வேணுமா?
வேணாம்
ஆ சரி சரி. ஆ ஆ பென்சில்ஸ் வேண்டதா?
வேணாம் வேணாம்.
ஆ சரி சரி.
மலர்களை போல் தங்கை உறங்குகிறாள். எப்படி?
ஆ ஆ ஒரு
மலர்களை போல் தங்கை உறங்குகின்றாள்.
அண்ணன் ஊம்ப வைப்பான் என்றே சொல்லுகிறான். ஏண்டா ஏ
ஏடா டேய், அப்படியா பாடின?
தூங்க வைப்பானடா.
தூங்க வைப்பான்.
தூங்க வைக்கணும். உனக்கு பாட தெரியல, பொம்பளை எல்லாம் மதிக்கணும்.
அட மதிக்கணுமா?
ஆமா, பொம்பளைய மதிக்க வேணும் முறைப்படி.
சரி, இப்ப போய் நீ உக்காருனா உழுது மாதிரி செருப்படி.
ஏங்க எங்க வாங்கல?
ஆளையும் முகரையும் பாருங்க.
ஏமா?
ஏங்க அவங்க தான் சொன்னாங்கன்னு போறீங்களா?
ஓய், ஆ.
உங்களுக்கு போறதுக்கு எப்படிடா மனசு வருது? அவன் சொல்றான்னு நீ ஏமா கேக்குற?
வீட்டுல அடிச்சு பழகிட்டேன்டா பாடு.
எங்க அண்ணனுக்கு என்ன வேலைங்கிற? வீட்டுல இருக்கும் போதெல்லாம் எங்க அண்ணி கூட்டிட்டு போய் அடிக்கிற வேலையத்தான்.
அதுதான் ஏன் இருக்க இருக்க உடம்பு இழைச்சிட்டே போகுது சண்டால மனுஷனுக்கு.
ஏப்பா அவனை கூப்பிட்டா நான் அடிக்க போயிட்டேங்கிறான்.
அது எனக்கு அப்பவே தெரியும். அப்பதான் அன்னைக்கு 11 மணிக்கு அந்த ஓட சந்திரத்துல வந்தானா?
ஏய், அவன் பங்குக்கு பெட்ரோல் அடிக்க போயிட்டு வந்தான்.
அண்ணா ஆஹா சரி சரி.
போனால் போகட்டும். நாட்டுக்கு நாடு மகா நாடு, பேரு புகழ் வாய்ந்த அழகு திருப்பொன்னகரம்.
மகாநாடு, பொன்னகரம்,
பச்சையம்மன் கோவில் என்றால் நமக்கு ஒரு தாய்நாடு தலைநகரமாகும்.
தலைநகரம்.
இங்க ஆண்களாக பிறந்த.